எல்லோருக்கும் வணக்கம். ரமண மகரிஷியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். கடமையை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இங்கு விளக்குகிறார். கடமைகளை நாம் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும். கடமையின் பலன்களை நாம் இறைவனுக்கு கொடுத்து விட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த கடமையின் பலன்கள் நம்மை பாதிக்காது. அது நல்ல செயலாக இருந்த புண்ணியமும் கெட்ட செயலாக இருந்த பாவமும் நம்மை பாதிக்காது என்கிறார் ரமண மகரிஷி. அப்படிப்பட்ட நிலையில் நமக்கு இறைநிலை கிடைப்பதற்கு உண்டான வழி வகுக்கப்படும். ஏனென்றால் நமக்கு பாவங்களும் சேராது, புண்ணியங்களும் சேராது. எப்பொழுது கடமைகளை அது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதன் பலன்களை இறைவனுக்கே அர்ப்பணித்து விட்டால், கடமை செய்வதன் வரும் பலன்களை நாம் இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் போது, இறைநிலையில் இருந்து நாம் கடமைகளை ஆற்றும் பொழுது நமக்கு பாவமும் சேராது, புண்ணியமும் சேராது என்கிறார் ரமண மகரிஷி. கடமையை செய்ய ஆற்றிக்கொண்டு அதன் பலனை எதிர்பார்த்து கொண்டு நல்ல காரியங்கள் செய்தாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் கிடைத்தால் நமது புண்ணியத்தின் பலனை நாம் அனுபவித்தாக வேண்டும். புண்ணியத்தின் பலனை அனுபவிற்கு நாம் மீண்டும் இந்த உலகத்திற்கு வந்தாக வேண்டும். ஆனால் இந்த உலகத்திற்கு மீண்டும் வர வேண்டாம் என்று நீங்கள் எண்ணினால், இரவா வரம் பெற வேண்டும் என்றால் நாம் சம்பாதிக்கும் சேர்த்து வைக்கும் புண்ணியத்தையும் நாம் இறைவனுக்கு தானமாக கொடுத்து விட வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு மீண்டும் பிறக்க வேண்டிய நிலைமை வராது. இல்லை, புண்ணியங்களை நமது கணக்கில் வைத்திருந்தால் அந்த புண்ணியத்தின் பலனை அனுபவிக்க மீண்டும் நாம் இந்த உலகத்திற்கு வர வேண்டும். இது பாவம் செய்வதற்கும் பொருந்தும். பாவம் செய்தால் கெட்ட கடுமையான வாழ்க்கை அமையும், புண்ணியம் செய்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இவ்வளவுதான் வித்தியாசமே தவிர, ஆனால் இரண்டில் எது செய்தாலும் அதை அனுபவிக்க நாம் மீண்டும் இந்த உலகத்திற்கு வந்தாக வேண்டும். எனவே செய்யும் காரியத்தை, செய்யும் கடமைகளை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டு செய்து வாருங்கள். அப்படி செய்யும் பொழுது நமக்கு பாவமும் புண்ணியமும் நமது கணக்கில் சேராது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.